அறிவியலும் ஆற்றலும். இயற்கை அறிவியலாளர் மற்றும் வேளாண் அறிஞர் நம் முன்னோர் திரு கோ. நம்மாழ்வார் ஐயா அவர்கள். அவரின் வார்த்தைகள் சிலவற்றை உங்களுக்கு எடுத்துரைக்க வந்திருக்கும் நான் உங்கள் அபிமான சிறுஉழவன் மற்றும் தமிழ் ஆர்வலர் பானு பேசுகிறேன். என்னுடைய முந்தைய சிறப்புரை திரு கோ. நம்மாழ்வார் ஐயா அவரின் பிறந்தநாள் விழாவில் அறிவு மற்றும் ஊறுகாய் பற்றி பேசியிருந்தேன். அதன் தொடர்ச்சி தான் இது. எல்லா உழைக்கும் மக்கள்கிட்டயும் அறிவு இருக்கு. யாராச்சும் இறந்துட்டா இயற்கை எய்தினாருன்னு சொல்றோம். ஆனா ஏன் இந்த ஊறுகாய் மட்டும் இயற்கை எய்தலை? ஒரு ஆண்டு கழிச்சு ஒருத்தரை புதைச்ச இடத்துல எலும்பு தான் இருக்கு. ஆனா பாட்டிலில் அடைச்சி வச்ச ஊறுகாய் மட்டும் கெட்டு போகாம இருக்கு. ஏன்னா எல்லாம் உப்பு போட்டுட்டோம். இந்த உப்பு எல்லா பொருட்களையும் கெட்டு போகாம பாதுகாக்குது. அப்போ உப்பு உயிரை கொல்லுது. மீனை பிடிச்சி உப்பு தடவி வச்சா அது கருவாடா ஆகுது. அதை வருஷம் பூரா வச்சு சாப்பிட்றாங்க. அப்படி ஆனால் மூட்டை மூட்டையாக யூரியா, பொட்டாசியம், அம்மோனியம் சல்ஃபேட் எல்லாம் தீ கொட்டி நம்ம மண்ணை கருவாடாகவும் உப்பு கண்டமாகவும் ஆக்கி வச்சுருக்காங்க. இதுதான் ஐயாவோட அறிவில் வந்து ஞானம். அறிவு வந்து பெண்கள்கிட்ட இருக்குன்னு அதை எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தார். அறிவியல் வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அறிவியலை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தலையே. அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக மாறுகிறது. அதை அழிக்க முடியாது, ஆக்க முடியாது. Energy can neither be destroyed nor be created, it can be altered. சூரியன்லேருந்து புறப்படும் போது அது நெருப்பாக இருக்குது. வர வழியில் ஒளியாகுது. நம்ம தலையில் பட்டா நெருப்பாகுது, தலையில் பட்டா குளுக்கோஸ் ஆகுது. அதுதான் அறிவியல். அப்போது செடியானது சூரிய ஆற்றலை தான் அது சர்க்கரையாக மாற்றுது. ஆகையால் செடி ஆடு தின்னா ஆட்டோட உடம்புக்குள்ள ஆற்றல் போகுது, மனுஷன் தின்னா மனுஷனோட உடம்புக்குள்ள ஆற்றல் போகுது. இவ்வளவு தான் இயற்கை. இயற்கை நம்மளுக்கு நல்லது தான் தருது. நாம தான் அதை பயன்படுத்திக்கணும். தங்கங்களா, உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். அடுத்த தலைமுறைக்கு நாம் நஞ்சில்லா உணவு கொடுக்க வேண்டும். வருங்கால சந்ததியருக்கு நாம் சேமித்து வைக்கும் மரபு விதைகளை பொக்கிஷம். விவசாயம் காக்கும் விவசாயிகளை போற்றுவோம். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.